அனைவருக்கும் வணக்கம். உலக பொருளாதாரத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். என்னன்னா, உலக பொருளாதாரத்தில் நம்ம உலகமயமாக்கல்ல எப்படி ஒரு நாட்டோட நாணயத்தை மதிப்பிடுறோம்னா டாலரை வச்சு தான் அந்த உலகத்தோட நாணயத்தை மதிப்பிடுறோம். இப்போ அந்த முறையை மாற்ற ஒரு புது முறை தான் அந்த ஜோலத்தோ அப்படின்னு. இது வந்து ரஷ்யாவில் தான் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அவங்க லாங்குவேஜில் இதுக்கு பேர் வந்து தங்கம். இப்போ வரும் காலங்களில் அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து டாலர் வேல்யூவை வச்சு நம்மளை வந்து புஷ் பண்ணுறாங்க. நம்மளோட பன்னாட்டு வ வரவு செலவு வர்த்தகத்தை அவங்க வந்து தடை பண்ணுறதுக்கு நிறையா வழிவகை செய்கிறாங்க. இதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், டாலருக்கு ஒரு ஆப்போசிட்டாக ஒரு விஷயத்தை கொண்டு வர்றது தான் இந்த தங்கத்தை. எல்லா நாடுகளும் அந்த அமெரிக்காவுக்கு.